இவற்றைச் சொல்வதில் உண்மையில் எத்தீங்கும் இல்லையெனில் அனைத்தையும் எனக்குச் சொல்வதே உனக்குத் தகும் என்றார் வியாசர். அர்ஜுனன் வியாசரிடம், மேகம் போன்ற நிறத்தைக் கொண்டவனும் தாமரை இதழ்களைப் போன்ற அகன்ற விழிகளைக் கொண்டவனுமான ஸ்ரீ கிருஷ்ணன் பலராமருடன் தன் சரீரத்தை விட்டுவிட்டு சென்று விட்டார். பிரபாசத்தில் பிராமண சாபத்தில் உண்டான இரும்பு உலக்கைகளின் மூலம் விருஷ்ணி வீரர்களுக்கு பயங்கரமான அழிவு ஏற்பட்டது. ஒரே ஒரு வீரன் கூட அதில் தப்பவில்லை. மகாத்மாக்களும் சிங்கம் போன்ற செருக்குடையவர்களும் பெரும் வலிமை கொண்டவர்களுமான போஜ, அந்தக, விருஷ்ணி குலத்து வீரர்கள் போரில் ஒருவரையொருவர் அடித்துக் கொண்டு இறந்துவிட்டனர். இரும்பு போலத் தெரியும் கரங்களைக் கொண்டவர்களும் கனத்த பரிகங்களின் ஈட்டிகளின் தாக்குதலையும் தாங்க வல்லவர்களுமான அவர்கள் அனைவரும் ஐயோ ஒரு புல்லால் கொல்லப்பட்டனர். கால ஓட்டத்தின் முரணை பாருங்கள். வலிமை மிக்க கரங்களைக் கொண்ட ஐந்து லட்சம் போர் வீரர்கள் இவ்வாறு வீழ்த்தப்பட்டனர். ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு அவர்கள் அழிவை அடைந்தனர். அளவிலா சக்தி கொண்ட யாதவ வீரர்களுக்கு நேர்ந்த இந்த பேரழிவையும் புகழ்மிக்க கிருஷ்ணன் மறைந்ததையும் மீண்டும் மீண்டும் நினைத்து மனதில் அமைதியை இழந்து தவிக்கிறேன். பெருங்கடல் வற்றியதைப் போல, மலை நகர்ந்ததைப் போல, சொர்க்கம் விழுந்ததைப் போல, நெருப்பு குளிர்ந்ததைப் போல நம்ப முடியாததாக இருக்கிறது. சாரங்கபாணியின் துணையை இழந்த நான் மனதளவில் எதிலும் ஈடுபட இயலாதவன் ஆகிவிட்டேன். இவ்வுலகில் நான் வாழ விரும்பவில்லை. தபோதனரே, இதைவிட அதிக துன்பம் நிறைந்த மற்றொரு நிகழ்ச்சியும் நடந்துவிட்டது. அதை மீண்டும் மீண்டும் நினைத்தே என் இதயம் பிளக்கிறது. பிராமணரே, ஐந்து நீர்நிலைகள் உள்ள பஞ்சநதி தீரத்தில் நான் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஆயிரக்கணக்கான விருஷ்ணி பெண்கள் ஆபிரர்களால் அபகரிக்கப்பட்டனர். என் காண்டீபத்தை நான் எடுத்தபோது அதில் நான் பூட்டுவதற்கு திறமையற்றவனாக நான் இருந்தேன். என் கரங்களில் இருந்த வலிமை முன்பு இருந்தது போல இல்லை. மகாமுனி வியாசரே, என்னுடைய பல்வேறு வகையான திவ்ய ஆயுதங்கள் வெளிப்படத் தவறின. மேலும் என் பாணங்கள் விரைவில் தீர்ந்து போயின. அளக்க முடியாதவனும் நான்கு கரங்களைக் கொண்டவனும் சங்கு சக்கரம் கதாயுதம் தரித்தவனும் மஞ்சள் ஆடை உடுத்தியவனும் கரிய நிறத்தவனும் தாமரை இதழ்களுக்கு ஒப்பான இளஞ்சிவப்பு ஓடும் கண்களையும் கொண்டவனை இப்போது என்னால் காண முடியவில்லையே. ஐயோ, அந்த கோவிந்தனை என் கண்கள் காணவில்லையே. முதலில் எவனுடைய சக்தியால் பகை துருப்புகள் அனைத்தையும் எரித்து காண்டீவத்திலிருந்து ஏவப்பட்ட கணைகளால் அதன் பிறகு அவர்களை கொன்றேனோ அந்த கோவிந்தனை இப்போது என்னால் காண முடியாமல் நான் துயரால் நிறைகிறேன். என் தலை கிறுகிறுக்கிறது. உற்சாகம் இழ